ஏழை பெண்ணின் டாக்டர் கனவு. இதோட தொடக்கத்திலே ஹாஸ்பிட்டலாக காமிக்கிறாங்க. ஹாஸ்பிட்டலில் இருந்த டாக்டர் ஒரு பேஷண்ட்டை பார்த்து கத்துறாங்க, தயவு செஞ்சு இந்த ஏழையான குடும்பத்தை அடிச்சு விரட்டுங்க, அவ இல்லாம என்னோட டயத்தை வேஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி டாக்டர் கத்துறாரு. பணம் இல்லாம எதுக்கு நீங்க உட்காந்துட்டு இருக்கீங்க அப்படின்னு டாக்டர் கேட்க, ஏழ்மையான அப்பா ஏதோ சொல்ல வராரு. ஆனா டாக்டர் அதை கேட்கவே விரும்பல. பணம் இருந்தா மட்டும்தான் இங்க அட்மிஷன் கிடைக்கும். பொண்ணு கெஞ்சுறா டாக்டரை பார்த்து, தயவு செஞ்சு ஒரே ஒரு தடவை எங்கள் அம்மாவை பாருங்க, அவங்களுக்கு ரொம்ப உடம்பு முடியலை அப்படின்னு சொல்லி அழுவுறா. ஏழ்மையான அப்பாவும் டாக்டர் என்பது கடவுள் மாதிரி, தயவு செஞ்சு என் பொண்டாட்டியோட உயிரை காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லவும் டாக்டர் சொல்றாரு, கடவுளா? அப்ப நான் என்ன எல்லாருக்கும் இலவசமா மருத்துவம் பார்க்கறதா? நீங்க அப்படி பார்க்கறதா இருந்தா பேசாம கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போக வேண்டியதானா, எதுக்கு இங்க இருந்து டயத்தை வேஸ்ட் பண்றீங்க அப்படின்னு சொல்லி கத்துறாரு. இந்த பொண்ணு கோவத்தோட டாக்டரை பார்த்து சொல்றா, நீங்க ஏன் இவ்வளோ கேவலமா ட்ரீட் பண்றீங்க எங்களை? நான் ஒரு சபதம் விடுறேன், நான் பெரிய ஆளாவி கண்டிப்பா டாக்டர் ஆவேன், உங்களை மாதிரி இல்லாம நான் ஒரு நல்ல டாக்டரா கண்டிப்பா ஆவி காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கோவமா சொல்லிட்டு அவங்க அம்மாவை கூட்டிட்டு வெளியே வந்துடுறாங்க. வீட்டுக்கும் கூட்டிட்டு வந்துடுவாங்க. அந்த ஏழை அப்பா ஜோதியை பார்த்து அழுதுகிட்டே சொல்லுவார், உங்கள் அம்மாவோட நிலைமையை பார்க்க எனக்கு கஷ்டமாக இருக்குது, எப்படியாவது அவளுக்கு நம்ம வைத்தியம் பார்க்கறதுக்கு மருந்து ரெடி பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்கிறாரு. ஜோதியும் நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க அப்பா, கண்டிப்பாக வேற ஒரு டாக்டர்கிட்ட நம்ம அழைச்சிட்டு போகலாம், நம்மளோட நிலைமையை புரிஞ்சிக்கிற ஒரு டாக்டராச்சும் கண்டிப்பாக இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறா. அவங்க பேசிகிட்டு இருக்கப்போ அவங்க அம்மா அவங்கள பார்த்து பரிதாபமாக, நான் நல்லா தான் இருக்கேன், எனக்கு எதுவும் இல்லை, நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஜோதி அவளோட கண்ணீரை துடைக்கிறா. அதுக்கப்புறமா அவங்க அப்பா கிட்ட பேச ஆரம்பிக்கிறா. அப்பா, நான் கண்டிப்பாக டாக்டர் தான் ஆக போகிறேன் அப்படின்னு சொல்கிறா. அவங்க அப்பா ஆச்சரியமா, நம்ம ரொம்ப ஏழ்மையான குடும்பத்துல இருக்கவங்க எப்படி இது சாத்தியமாகும் அப்படின்னு கேக்குறாரு. ஜோதி சொல்றா, என்ன ஆனாலும் சரி நான் கண்டிப்பா டாக்டர் ஆவேன், இதுதான் என்னோட ஆம்பிஷன் அப்படின்னு சொல்றா. ஒருத்தவங்க இதே மாதிரி கஷ்டப்படுறத நான் பார்க்க மாட்டேன், நான் எல்லாருக்கும் இலவசமா மருத்துவம் பார்ப்பேன், கண்டிப்பா டாக்டர் ஆவேன் அப்படின்னு சொல்லுவா. அதை கேட்டதும் அவங்க அம்மாவும், இது சிரிப்புக்கு இல்லை, இது நல்ல விஷயம், கண்டிப்பா இதை எப்படியாவது நிறைவேற்றணும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு அவங்க அப்பாவும், என்னோட கடைசி மூச்சு இருக்கிறது வரை உன்னோட ஆம்பிஷனுக்காக நானும் ஹெல்ப் பண்றேன் அப்படின்னு சொல்லுவாரு. அதுக்கு ஜோதியும், எனக்கு இது போதும்பா, அந்த ராஜேஷ் டாக்டர் கிட்ட உண்மையான கார்டன்னா எப்படி இருக்கணும்ட்டு அவனுக்கு நான் ப்ரூஃப் பண்ணுவேன் அப்படின்னு சொல்றா. அந்த அப்பாவும் டே நைட்டு பார்க்காம ஆழமா வேலை பார்க்க ஆரம்பிச்சாரு. பொண்ணோட படிப்பு செலவுக்காக அவர் ரொம்ப கஷ்டப்பட்டாரு. அவர் வெறும் பால் வியாபாரி தான். ஆனா அதுல உள்ள வருமானத்தை எல்லாம் சேமிச்சு சேமிச்சு தன்னோட பொண்ணோட படிப்புக்காக அவர் சேர்த்து வச்சுட்டே இருப்பாரு. எல்லா ஊர்லயும் ஒரு பெரிய மனுஷங்கன்னு ஒருத்தங்க வந்து கேலி பண்றதுக்குன்னே இருப்பாங்க. அதே மாதிரி அவரையும் கேலி பண்ண ஒருத்தர் வந்துட்டாரு. என்ன தினேஷ், உன்னோட பொண்ணை டாக்டர் படிக்க வைக்கிறியாமே, எப்படிப்பா பால் வியாபாரம் பண்ணி பண்ணி படிக்க வைக்க உன்னால முடியுமா? நான் கூட தான் இந்தியாவோட பிஎம் ஆகலான்னு நினைச்சேன், அதுவும் நடக்கல. அது மாதிரி தேவையில்லாத ஆசையெல்லாம் வளர்த்துக்காத அப்படின்னு சொல்லி ஒரு மீசக்காரரும் இன்னொருத்தரும் அவரை கிண்டல் பண்ணிக்கிட்டே இருந்தாரு. அதுக்கு தினேஷும் கோவமா, என் பொண்ணோட ஆம்பிஷனை நான் எப்படியாச்சும் நிறைவேற்றியே ஆவேன், தேவையில்லாம நீங்க பேச தேவையில்லை, நீங்க ஒரு நாள் பார்க்க தான் போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கோவமா சொல்லுவான். திமிரு பிடிச்ச மீசக்காரனும், இதுக்கு மேல நீ எப்படி பால் வியாபாரம் பண்றேன்னு நானும் பாக்குறேன், அதை நிறுத்த வைக்கிறேனா இல்லையான்னு பாக்குறேன், நீ பால் வியாபாரியா இருந்துட்டு என்கிட்ட இவ்வளவு திமிரா பேசுற, உன் பொண்ணை நீ எப்படி படிக்க வைக்கிறேன்னு நானும் பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கோவமா சொல்லுவான். அதுக்கு தினேஷும், என் பொண்ணை எப்படி படிக்க வைக்கணும்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லுவாரு. மீசக்காரன் ஊர்ல உள்ள எல்லார்கிட்டையும் வதந்திய பரப்ப ஆரம்பிச்சான். தினேஷோட பால் சத்தானதில்ல, அதுல கலப்படம் இருக்கு அப்படின்னு சொல்லி பரப்ப ஆரம்பிச்சான். அதுக்கப்புறம் தினேஷோட பாலை யாருமே வாங்கவே முன் வரல. அதனால அந்த ஊர்ல உள்ள 2-3 பேர் பேசிக்கிட்டு இருந்தாங்க. நேத்தைக்கு யாருமே தினேஷோட பாலை வாங்கலையாமே அப்படின்ட்டு பேச தொடங்குனாங்க. இன்னொருத்தர் சொல்லுவாரு, யாரோ ரூமரை கிளப்பி விட்டுருக்காங்க, அவரோட பால் ரொம்ப சத்தான பால் அப்படின்னு சொல்லுவாங்க. அவரோட பால்ல தான் கரப்பாம்பூச்சி இருந்துச்சாமே நேத்தைக்கு, அதுதான் ஒருத்தர் சொல்லியிருக்காரு, அதுக்கப்புறத்துல இருந்து யாருமே அவரோட பாலை வாங்குறதில்ல அப்படின்னு இன்னொருத்தி சொல்ல ஆரம்பிச்சா. தினேஷுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. ஒரு கையில தன்னோட பொண்டாட்டியோட மெடிக்கல் பில்லை பார்த்துட்டு இருப்பாரு, இன்னொரு பக்கத்துல பொண்ணோட படிப்பு செலவு. இதுக்கு என்ன செய்யறதுன்னே தெரியாம ரெண்டு பேப்பரையும் மாத்தி மாத்தி பார்த்துட்டு இருப்பாரு. ஒரு கையில 10 பைசா இல்ல. ஆனா அவருக்கு நம்பிக்கை இருந்துச்சு. அவரோட பொண்ணை பார்த்து சொல்றாரு, என்ன நடந்தாலும் நீ உன்னோட படிப்பை விட்டுறாத, நான் கண்டிப்பா உனக்காக ஹெல்ப் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லுவாரு. மட்டும் இல்ல, நீ மட்டும் டாக்டர் ஆயிட்டேன்னா யாரெல்லாம் நம்மளை தரக்குறைவா பேசினாங்களோ எல்லாரும் நம்மளை தலை நிமிர்ந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லுவாரு. கரண்ட் பில்லை கட்டாதனால அவங்க கரண்டையும் எடுத்துருவாங்க. இருந்தாலும் ஜோதி மனசை தளர விடல. தெருவிளக்குல இருந்து படிச்சுட்டு இருப்பா. அதனால காலேஜ்ல இருந்து ஒரு லெட்டர் வரும்.
காலேஜ் ஃபீஸ் கட்டாதனால எக்ஸாம் எழுத முடியாது. அதனால சீக்கிரமா எக்ஸாம் ஃபீஸ் கட்டுறதுக்கு லெட்டர் வந்திருக்கும். அதை எடுத்துட்டு வீட்டுக்கு வருவாரு. தினேஷ் நீ இப்போ என்ன பண்ணுவ அப்படின்னு சொல்லிட்டு தினேஷோட ஒய்ஃபு சோகமாக கேட்குறா. அதுக்கு தினேஷும் நான் எப்படியாவது கண்டிப்பாக என் பொண்ணை படிக்க வச்சே ஆவேன், ஏதாச்சும் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவார். நேரத்தில் ஜோதி அவளோட ஃப்ரெண்டை வீட்டுக்கு இன்வைட் பண்ணியிருப்பாங்க. ஜோதியை பார்க்க அவளோட ஃப்ரெண்டு வருவா. ஜோதி, நீ ஏன் இவ்வளோ சோகமா இருக்க, ஏன் காலேஜுக்கு வரல, என்னதான் முடிவெடுத்திருக்க அப்படின்னு கேட்பா. அதுக்கு ஜோதி அழுதுகிட்டே சொல்லுவா, எல்லாம் முடிஞ்சிருது சரியா, எங்க அப்பாவால ஃபீஸ் கட்ட முடியல, அதனால காலேஜில் அட்மிஷன் கிடைக்காது அப்படின்னு சொல்லி அழுவா. சிரிச்சுக்கிட்டே சொல்லுவா, இந்த கேம் இதோட முடியல, இனிதான் ஆரம்பிக்கவே போகுது அப்படின்னு. எப்படி அப்படின்னு ஆச்சரியமா ஜோதி கேட்கவும் ரியா சொல்லுவா, நான் இப்பதான் காலேஜில் கேம்பஸ்ல பார்த்தேன், ஸ்காலர்ஷிப் இருக்கு, நீ நல்லா படிக்கிற பொண்ணு, ஸ்காலர்ஷிப்ல கண்டிப்பா படிக்க வைக்க முடியும் அப்படின்னு சொல்லுவா. உண்மையாவா அப்படின்னு ஜோதி கேட்குறா. அம்மா ஜோதி, உண்மையாதான், நீ உன்னோட டாக்குமெண்ட்ஸை மட்டும் ரெடி பண்ணி வச்சுக்கோ அப்படின்னு சொல்லுவா. மட்டும் நீ ஃபில் பண்ணி கொடுத்துட்டேன்னா 75% ஸ்காலர்ஷிப் ஃபீஸ் எல்லாம் அவங்களே பே பண்ணிடுவாங்க, பாக்கி உள்ள அமௌண்ட்டு மட்டும் நம்ம பே பண்ணால் போதும் அப்படின்னு சொல்லுவா. ஜோதியும் அப்போ நான் டாக்டர் ஆகிறதுக்கு எனக்கு இன்னொரு சான்ஸ் கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லுவா. அதுக்கு ரியாவும் ஆமாம் ஜோதி அப்படின்னு சொல்கிறான். போனதும் ஜோதி அவங்க அம்மா அப்பாட்ட இந்த விஷயத்த சொல்றதுக்காக ஓடோடி வருவா. அம்மா இருந்த அப்பாவை பார்த்து ஜோதி சிரிச்சுக்கிட்டே சொல்லுவா, இதோட எதுவுமே முடியல அப்பா, எனக்கு இன்னொரு சான்ஸ் கிடைச்சிருக்கு, ஸ்காலர்ஷிப்ல நான் படிக்கிறதுக்காக நான் வாய்ப்பு கிடைச்சிருக்கு எனக்கு அப்படின்னு சொல்லுவா. அம்மா என்ன சொல்றம்மா நீ அப்படின்னு கேட்குறாங்க. ஸ்காலர்ஷிப்ல படிக்கிறதுக்கு சான்ஸ் கிடைச்சிருக்கு, இனிமே நீங்க எதை பத்தியும் கவலைப்பட தேவையில்லை அப்படின்னு சொல்றா. அடுத்த நாள்ல இருந்து தினேஷ் ஒவ்வொரு வீடு பெருக்கிற வேலை, பேக்கரியில வேலை அப்படின்னு என்ன வேலை கிடைச்சாலும் தான் பொண்ணுக்கு வேண்டி அவரு செய்ய ஆரம்பிச்சாரு. கொஞ்சமா அவரு பொண்ணோட படிப்புக்காக சேர்த்து வச்சுட்டே இருப்பாரு. என்ன நடந்தாலும் என் பொண்ணை நான் டாக்டராக்கியே தீருவேன் அப்படின்னு சொல்லுவாரு. தினேஷ் அவ்வளவு தன்னம்பிக்கையா இருப்பாரு. என் பொண்ணு கண்டிப்பா பாஸ் ஆயிரும், கண்டிப்பா டாக்டர் ஆக்கியே தீருவேன் அப்படின்ட்டு. ஆனா வெளியே உள்ள அந்த மீசக்காரன் கேலி பண்றதை மட்டும் நிறுத்தவே இல்லை. எப்பவுமே அவன் அவன் பாட்டில் சிரிச்சுக்கிட்டே இருப்பான். ஆனால் தினேஷ் மட்டும் தன்னம்பிக்கை விடவே இல்லை. நீ சிரிச்சுக்கிட்டே இரு, என் பொண்ணு ஒரு நாள் டாக்டர் ஆக தான் போறா அப்படின்னு மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டாரு. ஜோதியோட அம்மா நிலைமை மோசமாயிட்டே போச்சு, மருந்தும் காலியாயிட்டு போச்சு. ஜோதிக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. ஸ்டெப்ஸ்ல உட்காந்து அழுதுகிட்டே இருப்பா. போஸ்ட்மேன் தினேஷோட கதவை தட்டுவாரு.
மெடிக்கல் காலேஜிலேருந்து ஒரு லெட்டர் ஒன்று கொண்டு வருவார், கொண்டு வந்து கொடுப்பாரு. அந்த லெட்டரை பார்க்கவுமே ஜோதியோட முகமே மாறிடுச்சு. பொண்ணுக்கு படிக்கிறதுக்கு சான்ஸ் கிடச்சிருக்கு, ஃப்ரீ சீட்டு கிடச்சிருச்சு, இனிமே நம்ம எதை பற்றி கவலைப்பட வேணாம் அப்படின்னு தினேஷ் சொல்லவும் ஜோதியும் சந்தோஷமாக இருப்பா. அவங்க அம்மாவும் பெரிய ஆளாக வரணும் கண்டிப்பாக அப்படின்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்ணுவா. அதுக்கப்புறம் மெடிக்கல் காலேஜில் அவ சேர்ந்து படிக்க ஆரம்பிச்சா. ஜோதியை பார்த்து சொல்லுவா, நீ ரொம்ப ஏழ்மையான குடும்பத்துலேருந்து வந்தவன்னு எனக்கு தெரியும், உன்னோட பேர் லிஸ்ட்டில் வர்றதுக்கு நான் என்னோட பெஸ்ட்டு என்னவோ அதை கண்டிப்பாக கொடுப்பேன் அப்படின்னு சொல்லுவா. உடனே ஜோதியும் ரியாவை பார்த்து நீ தான் என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்லி ஆனந்த கண்ணீர் விடுறா. தினேஷ் அவங்க ஒய்ஃபை கூட்டிகிட்டு ஒரு மெடிக்கல் ஷாப்புக்கு வருவாங்க. தயவு செஞ்சு நான் பணம் அப்புறமா தரேன், எனக்கு ஒய்ஃபுக்கான மருந்து மட்டும் கொடுக்குறீங்களா ப்ளீஸ் அப்படின்னு சொல்லி கேட்பா. ஆனால் அந்த கடைக்காரன் பணம் இல்லாமல் எதுக்கு வரீங்க, பணத்தோடு வந்தாதான் மருந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லி திட்டுறாரு. அதுக்கு வந்து பார்க்குறப்போ ஜோதி இருந்து படிச்சுட்டு இருந்தா. அப்போ அவங்க அம்மா சொல்லுவாங்க, உன்னோட கண்கள் டயர்டாக இருக்கு, நீ கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடு அப்படின்ட்டு. ஆனால் ஜோதி அதை கேட்கல, என்னோட ஆம்பிஷன் மட்டும்தான் என் கண்ணில் இருக்கு, நான் படிக்கிறேம்மா அப்படின்னு சொல்கிறேன். அது மாதிரி ஜோதி அவளோட ட்ரீமை கம்ப்ளீட் பண்ணிட்டா. அவள் டாக்டர் ஆயிட்டா. அவளோட முதல் நாள் ஹாஸ்பிட்டலில் கொஞ்சம் பேஷண்ட்டை அவள் அட்டன் பண்ணிட்டு இருப்பா. அவளோட ட்ரைனிங்லேயே அவள் நிறைய கற்றுக்குவா, நிறைய ஹார்ட் ஒர்க் போடுவா. அதனால அவள் சீக்கிரமாக டாக்டராக ஆயிடுவா, எல்லாத்தையும் கற்றுக்கிடுவா. அதனால ரியா ஜோதியை பார்க்க வருவா. பார்த்து சொல்லுவா, நீ டாக்டர் ஆயிட்ட, உன்னோட ஆம்பிஷனை நீ நிறைவேற்றிட்ட அப்படின்னு சொல்லுவா. உங்ககிட்ட ஒன்று கேட்குறேன், எங்கள் அப்பா புதுசாக ஒரு ஹாஸ்பிட்டல் ஓப்பன் பண்ணியிருக்காரு, ஆனால் அவருக்கு அதில் இருக்க நேரமே கிடையாது, நீ வந்து அங்கே டாக்டராக இருக்கிறியா அப்படின்னு கேட்குறா. அந்த நேரம் ஒரு பேஷண்ட்டை அவள் அர்ஜென்ட்டாக பார்க்க வேண்டி இருந்துச்சு. அவளும் கிளம்புவா. அவங்க அம்மா அழுதுகிட்டே எப்படியாச்சும் என்னோட குழந்தைய காப்பாத்துங்க அப்படின்னு அழுதுகிட்டே ஜோதியை பார்த்து சொல்லுவாங்க. உள்ள வந்து பார்க்கவும் அந்த குழந்தை மூச்சு விட கஷ்டப்பட்டுட்டே இருந்துச்சு. டாக்டர் ஜோதி கிட்ட சொல்லுவாரு, இந்த பேஷண்ட்டுக்கு என்னெல்லாம் ஆச்சுன்னு ஒரு ரிப்போர்ட் எடுத்துட்டு வந்து கொடுங்க, அதை பார்த்துக்கிட்டு நம்ம வந்து அதுக்கப்புறம் என்ன மருந்து கொடுக்கறதுன்னு யோசிப்போம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஜோதியும் சரி டாக்டர் அப்படின்னு சொல்லுவா. அதை பார்க்குறப்போ அதில் ஒரு ஃபேக்கான மருந்து இருக்கும். அந்த மருந்து அந்த குழந்தைக்கு கொடுத்தனால தான் அந்த மருந்து குழந்தைக்கு அப்படி ஆயிருக்கும். அதுக்கு சரியான மாற்று மருந்தை கொடுத்து அவன் அந்த குழந்தைய காப்பாற்றுவா. இதில் ஹாஸ்பிட்டலில் உள்ள எல்லா ஸ்டாஃப்ஸும் சம்மந்தப்பட்டிருக்காங்கன்ட்டு அவளுக்கு தெரிய வந்துச்சு. அதனால அவள் அங்கே வச்சு எதுவுமே பேசாமடிக்கு நேரே காவல் நிலையத்துக்கு வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்க வருவா. அங்கே வந்து போலீஸ்கிட்ட கொடுப்பா. ஃபேக் மெடிசனோட மொத்த டீட்டெயில்ஸும் இதில் இருக்குது, ப்ளீஸ் தயவு செஞ்சு இன்னொரு உயிர் ஆபத்தில் போகாமடிக்கு காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லுவா. உடனே எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணி அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போய் பார்க்க போனாங்க. இன்வெஸ்டிகேஷன்ல ட்ரியாவோட அப்பா தான் மொத்த இதுக்கும் காரணம் அப்படின்ட்டு ப்ரூவ் ஆயிருச்சு. மெடிசின் மொத்தமும் அந்த மீசக்காரனோட ஃபேக்ட்ரியில இருந்தா வருது. அதனால போலீஸ் அந்த மீசக்காரனை அரெஸ்ட் பண்ணி அந்த ஃப்ரெண்டோட அப்பா டாக்டரையும் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. தினேஷ் நெஞ்ச நிமித்திக்கிட்டு ஊர் மக்கள் கிட்ட சொல்ல ஆரம்பிச்சிருவாரு, என் பொண்ணு டாக்டர் ஆயிட்டா, டாக்டர் மட்டும் இல்லை அவ நல்ல காரியத்தையும் பண்ணியிருக்கா அப்படின்னு சொல்லுவார். வந்து ஒய்ஃப் கிட்டையும் சொல்லி சந்தோஷப்படுவார், நம்ம பொண்ணு இன்னைக்கு டாக்டர் ஆயிட்டா, அது மட்டும் இல்லை ஃபேக் மெடிசனோட மொத்த கும்பலையும் அவ போலீஸ்ல பிடிச்சு கொடுத்துருக்கா அப்படின்னு. அவங்க ரெண்டு பேரும் ஆனந்த கண்ணீர்லயே நினைச்சிட்டு இருந்தாங்க. உண்மையா நம்ம ஆம்பிஷனை மனசுக்குள்ள வச்சிருந்தா கண்டிப்பா ஒரு நாள் அதை நிறைவேறியே ஆகும்.